நேர்கள் அனைவருக்கும் ஆகா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஆகா சீரியலில் மகாவுக்கு சூர்யா தண்ணீர் கொடுப்பதும், அந்த தண்ணீர் கொடுக்கும்போது மகா கைகளில் மருதாணி பூசி இருப்பதன் காரணமாக தண்ணீர் போத்தலை எடுத்து குடிக்க முடியாமல் தன்னுடைய கணவனிடம் என் நீரை வாய்க்குள் ஊற்றுங்கள் என்று கூறுகின்ற அந்த பாசம் மிகவும் அழகுடன் சித்தரித்து காட்டப்படுகின்றது. இவ்வாறாக இந்த சீரியலில் குடும்ப பாசப்பிணைப்பினை அள்ளி கொடு குடும்ப பாசப்பிணைப்பினை அள்ளி காட்டும் கதையாக இது எடுத்து காட்டப்படுவதுடன், அடுத்து பார்க்கையில் ஐஸ்வர்யா கௌதம் ஆகியோரின் துன்பகரமான வாழ்க்கையும் காட்டப்படுகின்றது. தாத்தா பாட்டியின் வேண்டுகோளுக்கிணங்க கௌதமும் கௌதமின் அம்மாவும் ஐஸ்வர்யாவை விழுந்து விழுந்து கவனிப்பதும், அதே நேரத்தில் ஐஸ்வர்யாவின் அம்மாவுடன் எந்நேரமும் சண்டையை இழுப்பதும் மிகவும் மோசமான ஒரு க நிலையாக இதில் காட்டப்படுகின்றது. தன்னுடைய அதாவது குடும்பத்தை பாசப்பிணைப்பாக வைத்திருக்க நினைக்கும் மகாவை எதிர்த்து கௌதமும் கௌதமின் அம்மாவும் நிலையாக இதில் காட்டப்படுகின்றது. இவ்வாறாக ஆகா சீரியலின் சுவாரஸ்யமான கதை செல்கின்றது. சரி, சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.